எனக்கு எதனால நீங்க பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லல, நான் என்ன கீழ் ஜாதியா அப்படின்னு ரொம்பவே கொந்தளிச்சு போய் கேள்வி கேட்டிருக்காரு நாஞ்சில் விஜயன். அவர் யாரு இந்த மாதிரி கேள்வி கேட்டாரு, என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவி அட்மின் எனக்கு ஏன் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லல, மத்தவங்களுக்கு சொல்லிட்டு என்ன மட்டும் ஒதுக்குனது ஏன் அப்படின்னு நாஞ்சில் விஜயன் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை பத்தி அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய தன்னோட இன்ஸ்டாகிராம் பதிவுல, ஹலோ மிஸ்டர் விஜய் டிவி சமூக வலைதள அட்மின், நான் கடந்த 15 வருஷமா விஜய் தொலைக்காட்சியில பல்வேறு நிகழ்ச்சிகள்ல நடிச்சிட்டு வரேன். யாருமே போட தயங்கக்கூடிய பெண் வேஷத்தை கூட நான் ரொம்பவே துணிச்சலா போட்டு மக்களை மகிழ்விச்சுட்டு இருக்கேன். நம்ம விஜய் தொலைக்காட்சியில பணிபுரிய உள்ள சில கலைஞர்களுக்கு போன வாரம் பிறந்தநாள் வாழ்த்தை நம்மளோட விஜய் தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தின் மூலமா நீங்க தெரிவிச்சிருந்தீங்க. அதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனா என்னோட பிறந்த நாளும் போன வாரம் தான் நடந்துச்சு. ஆனா எனக்கு ஏன் ஒரு வாழ்த்து கூட நீங்க சொல்லல? அது ஏன் மறந்துட்டீங்களா, இல்ல வேணாம் அப்படின்னு என்ன ஒதுக்கிட்டீங்களா? அந்த காலத்துல ஒருத்தங்க செய்யக்கூடிய தொழிலை வச்சுதான் உயர் ஜாதி கீழ் ஜாதி அப்படின்னு பிரிச்சாங்க. இப்போ நீங்க செய்யறதும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருக்குது. தொலைக்காட்சிகள்ல உச்ச புகழ் பெற்ற கலைஞர்களை உயர் ஜாதியாவும் என்ன மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்காதா அப்படின்னு போராடிட்டு இருக்கக்கூடிய கலைஞர்களை கீழ் ஜாதியாவும் நீங்க பாக்குறீங்களோ அப்படின்னு எனக்கு வருத்தமா இருக்குது. இதெல்லாம் ஒரு விஷயமா, கடந்து போ நாஞ்சில் விஜயன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். இப்படிதான் பல இடங்கள்ல நம்மளோட உரிமைகளை நம்ம பெற மறுக்கிறோம். நம்மளோட உரிமைகளை நம்ம தான் கேட்டு வாங்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. போன வாரம் விக்ராந்த், ஸ்ரீகௌரி, பிரியா, புகழ், கமல்ஹாசன், வெங்கட் பிரபு மாதிரியானவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் விஜய் டிவி சொன்ன நிலையில தனக்கு மட்டும் ஏன் சொல்லல அப்படின்னு நாஞ்சில் விஜயன் கேள்வி எழுப்பியிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நாஞ்சில் விஜயனுக்கு விஜய் டிவி சார்பா வாழ்த்துக்கள் தெரிவிக்காததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.